அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்மை வந்து இங்கே இருக்கக்கூடிய சில பெரிய நடிகர்கள் வந்து அதை வந்து மூடிட்டாங்க. சில பிரம்மாண்ட இயக்குநர்களையும் அதை சேர்ந்து மண்ணள்ளி மொத்தமாக போட்டு ஓடிடி நிறுவனத்தை மூடி விட்டாங்க. முதல்ல இந்த கும்பல் பூராமே சினிமா விட்டு ஒதுங்கிச்சுனாலே நான் சினிமா உருப்பட்டுரும். இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களால சரியாக இப்போதைக்கு அந்த அவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் கேப்பும் ஆகி போச்சு, அந்த ஏஜ் முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு. அப்போ இந்த இது இப்போ உள்ள கரண்ட்டுக்கு அவங்க கனெக்ட் பண்ணி படமும் பண்ண முடியல. அந்த இடத்த விட்டு இவங்க நகல மாட்டேங்கிறாங்க. இவங்க மாதிரி ஆட்களை நம்பி சில ஓடிடி நிறுவனங்கள் வாங்கின படங்கள் சரியாக போகாமல் ஓடிடிக்காரன் மொத்தத்துக்கு கதவை மூடிட்டான். எடுத்துக்கிட்டு ஒரு பேய் படமாக எடுத்துக்கிட்டு ஒரு பிரம்மாண்ட படமாக எடுத்துக்கிட்டு நான் சொல்கிற எல்லா ஆட்களுடைய படமும் சமயத்தில் எந்த படமும் ஓடல. அப்போ இந்த மாதிரியான ஆட்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகுனா தான் சினிமா வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். அந்த indian2 கொடுத்த பாதிப்பு வேட்டையன் விடாமுயற்சிக்கு கொஞ்சம் கொஞ்சம் தடங்களாக இருக்கும், ஸ்லோவாக போயிட்டு இருக்குது. நீங்கள் வந்து படம் எடுத்து பாருங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு படம் எடுக்கிறது வேலை கிடையாது. அவன் படம் காசு கொடுத்து படம் பார்க்குறது தான் அவனுக்கு வேலை. நல்ல படம் எடுத்தால் அந்த படத்தை நல்ல முறையில் அவன் வந்து விமர்சனம் பண்ண போகிறான். நல்ல படம் இல்லைன்னா அவன் கொடுத்த 200 ரூபா போச்சுங்கிற வேதனையில் அவன் வந்து அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ண போகிறான். இப்போ நல்ல படம் எடுங்க, ஜம்மா படத்தை ஏன் கொண்டாடுறானுங்க? மஞ்சுமல் பாய்ஸை ஓட வச்சதே சோசியல் மீடியா தான். இல்லை, இந்த டைரக்டர் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, ஒரு நம்பிக்கை இருக்குது. rajinikanth மாதிரியான ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் நடிகரை வேறொரு கோணத்தில் இந்த படம் பண்ணியிருப்பார். கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த படத்தில் இருக்குது. அதனால தான் படத்தை ரொம்ப சைலண்ட்டாக வச்சுருக்காங்க.
சார், வேட்டையன் லைக்கா வந்து இப்போ ரெண்டு படம் பண்ணிட்டு இருக்காங்க, வேட்டையன் விடாமுயற்சி. இந்த ரெண்டு படத்தை நான் ரிலீஸ் டேட் அப்டேட் எதுவுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னதான் நடந்துட்டு இருக்கு?
இப்போ வந்து விடாமுயற்சி வந்து படம் ஆல்மோஸ்ட் ஒன்று 2-3 நாளில் படம் முடியுது.
அனௌன்ஸ் பண்ணாங்க, சூப்பர்.
முடிச்சிட்டாங்க, முடிய போகுது. முடிஞ்சிருச்சுன்னா தீபாவளி கண்டிப்பாக விடாமுயற்சி ரிலீஸ். விடாமுயற்சியும் வேட்டையினையும் லைக்காவிலேருந்து வேற ஒரு கம்பெனி அண்டர்டேக் பண்ணி தான் அந்த படத்தை இப்போ ஒர்க்கு போயிட்டுருக்கு. அதனால என்னென்னா விடாமுயற்சி முடிஞ்ச பிறகு இப்போ ஆல்மோஸ்ட் வேட்டையன் முடிஞ்சிச்சு. வேட்டையன் வந்து ஹைதராபாத்தில் ஒரு குறிப்பிட்ட போர்ஷன் டப்பிங் ஆரம்பிச்சிருக்காங்க போல், அது போயிட்டுருக்கு. இப்போ விடாமுயற்சியினுடைய வேலையும் வேட்டையின் வேலையும் சேமல்டேனியஸில் லைக்கா பார்த்துட்டு இருக்காங்க. லைக்காவுக்கு indian2 கொடுத்த ஒரு பெரிய ஒரு ஷாக் வந்து அவங்க அதில் வந்து மீள முடியல. அப்படிங்கும்போது அந்த மற்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கு, அவ்வளோதான்.
ஒரு ரிலீஸ் டேட் கூட அனௌன்ஸ் பண்ண முடியாத நிலைமையை எப்படி பாக்குறது?
இல்லை, ரிலீஸ் டேட்னா பிஸ்னஸ் இன்றைக்கி வந்து இல்லை. நீங்கள் ஓப்பனாக சொல்லணும்னா சேட்டலைட்டு OTT business பழைய அந்த படங்களை ஆரம்பிக்கிறப்ப இருந்த பிஸ்னஸ் இன்றைக்கி எந்த படத்துக்கும் கிடையாது. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த OTT business இன்றைக்கி எந்த படத்துக்குமே கிடையாது. ஓடிடி சில கண்டிஷன்ஸ் போடுறாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் சரி, படத்தை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணதுக்கு பிறகு 8 வாரம் கழிச்சு தான் தெரியும் ரிலீஸ் பண்ணணும். ப்ரொடியூசர் கவுன்சில் ஒரு கண்டிஷன் போடுது. ஓடிடி என்ன பண்ணுறாங்கன்னா, எவ்வளோ பெரிய படமாக இருந்தாலும் படத்தை முடிச்சு கொடுங்க, படத்தை பார்த்துட்டு தான் பிஸ்னஸ் பேசுவோன்றான். அப்படிங்கும்போது பல பக்கம் இந்த இடியா இருக்குது. ஓடிடியை வச்சு தான் 200 கோடி 150 கோடின்ற சம்பளங்கள் பேசி படம் பட்ஜெட் போயிட்டு இருந்து ஓடிடி கையை விரிச்ச பிறகு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலில் வந்துருச்சு. ஓடிடி பிஸ்னஸ் பண்ண வேண்டியிருக்கு, சேட்டலைட் பிஸ்னஸ் பண்ண வேண்டியிருக்கு. அங்கங்கே பேசியிருக்கோம் வித்துட்டோம்னு சொன்னால் கூட அது ஒன்றும் ஃபைனலைஸ் ஆகாமே இருக்குது. இப்போ அதெல்லாம் ஃபைனல் பண்ண பிறகு தான் அவங்க டேட் அனௌன்ஸ் பண்ண முடியும்.
indian2 மாதிரி படங்கள் கொடுக்குற ஒரு அதிர்ச்சி தோல்வி தான் ஓடிடி நிறுவனத்துக்கும் இதுக்கான முடிவு எடுக்கிறதுக்கு காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கலாம், அது ஒரு காரணம். ஓடிடியில் வந்த பிறகு தான் இன்றைக்கி ஓடிடியில் வர்ற சீன் பை சீன் எடுத்து இன்றைக்கி indian2 வச்சு மக்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து ஓடிடி நிறுவனங்களும் பார்க்கும். அப்படிங்கும்போது சில தயாரிப்பாளர்கள் சில இயக்குநர்கள் பண்ண தப்பு, ஓடிடி கம்பெனி வந்து முற்றிலுமாக தான் கதவை அடைச்சிட்டான். நல்ல படமாக இருந்தால் குடு, நான் வாங்கி பார்த்துட்டு நல்லா இருந்தால் வாங்கிக்கிறேங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டான். முன்னாடிலாம் வந்து என்ன பண்ணுவான்னா, ஒரு படம் பூஜை போடுற அன்றைக்கி அவன் பெரிய அமௌண்ட் அட்வான்ஸ் கொடுப்பான். அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு பிளாட்ஃபார்மை வந்து இங்கே இருக்கக்கூடிய சில பெரிய நடிகர்கள் வந்து அதை வந்து மூடிட்டாங்க. சில பிரம்மாண்ட இயக்குநர்களையும் அதை சேர்ந்து மண்ணள்ளி மொத்தமாக போட்டு ஓடிடி நிறுவனத்தை மூடி விட்டாங்க. முதல்ல இந்த கும்பல் பூராமே சினிமா விட்டு ஒதுங்கிச்சுனாலே நான் சினிமா உருப்பட்டுரும். அதாவது ஒரு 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 கட்டமைப்பில் 60 வயசில் நான் ஹீரோவாக நடிப்பேன், 70 வயசில் நான் வந்து இதாக நடிப்பேன். சூப்பர் ரஜினிகாந்த் அவர்களை சொல்லல, அவருக்கு ஒரு பிஸ்னஸ் இருக்குது, அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்குது, பிஸ்னஸ் இருக்குது, தமிழ் தாண்டி அவருக்கு ஒரு விஷயம் இருக்குது. மற்ற நடிகர்கள் சொல்கிறேன், ஒன்றும் நான் ஹீரோவாக தான் நடிப்பேன்னு சில பேர் அடம் பிடிச்சிக்கிட்டு 50 வயசில் 60 வயசில் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு வந்து ஒன்றுமும் வந்து நான் 100 கோடி சம்பளம் வாங்க, 50 கோடி சம்பளம் வாங்குவேன், படப்பிடிப்பை வந்து நீங்கள் அந்த நாட்டில் வைங்க, படப்பிடிப்பை இங்கே வைங்க, நான் வர்றப்ப இத்தனை பேரோட தான் வருவேன்னு ஒரு ஒரு பெரிய ஒரு வட்டத்துக்குள்ளே அடைச்சி வச்சுக்கிட்டு தயாரிப்பாளர்களை போட்டு அமுக்கிட்டு இருக்காங்க. இந்த கொட்டுக்காளி படத்தினுடைய ட்ரெய்லர் பார்க்குறப்ப 4-5 சின்ன சின்ன ஆர்டிஸ்ட், சூரிய தவிர மற்ற யாருமே அங்கே தெரியல. ஆனால் பார்க்குறப்ப ஒரு புதுசாக இருக்குது. ஒரு கிராமத்தினுடைய ஒரு இன்டீரியர் கிராமத்துக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து பார்க்குறோம், புதுசாக இருக்குது. அதை பதிவு பண்ண விஷயம் புதுசாக இருக்குது, சவுண்டு புதுசாக இருக்குது, சின்ன பட்ஜெட்டில் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு படங்கள் வந்தால் தான் புது புது கதைகள் வரும் உள்ள. அதனால தான் தமிழ் படம் சரியாக போக மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அதர் லாங்குவேஜ் மலையாள படங்கள் பார்க்குறோம், தெலுங்கு படம் பார்க்குறோம், கன்னட படங்கள் பார்க்குறோம், ஹிந்தி படங்கள்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படிங்கும் போது இங்கே இருக்கக்கூடிய சில பேருடைய கையில் ஒரு 10 4-5 நடிகர்கள், ஒரு 4-5 இயக்குநர்கள், நான் வந்து 150 நாள் படம் எடுப்பேன், 200 நாள் படம் எடுப்பேன், வெளிநாட்டில் ஷூட் பண்ணுவேன், என் சம்பளம் இவ்வளோ தான், நாங்கள் குறைஞ்சபட்சம் 300 கோடி ரூபாய் குறைஞ்சி படம் பண்ண மாட்டோம்னு அந்த ஒரு ஒரு குரூப் வந்து சேரை போட்டு சினிமாவில் ரவுண்ட் கட்டி உட்காந்துருக்கு. இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களால சரியாக இப்போதைக்கு அந்த அவங்களுக்கு வந்து கம்யூனிகேஷன் கேப்பும் ஆகி போச்சு, அந்த ஏஜ் முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு. அப்போ இந்த இது இப்போ உள்ள கரண்ட்டுக்கு அவங்க கனெக்ட் பண்ணி படமும் பண்ண முடியல, அந்த இடத்த விட்டு இவங்க நகல மாட்டேங்கிறாங்க. இவங்க மாதிரி ஆட்களை நம்பி சில ஓடிடி நிறுவனங்கள் வாங்கின படங்கள் சரியாக போகாமல் ஓடிடிக்காரன் மொத்தத்துக்கு கதவை மூடிட்டான். ஓடிடி மாதிரியான ஒரு பிளாட்ஃபார்ம் ஒரு நல்ல பிளாட்ஃபார்மாக இருந்துச்சு சினிமாவில், அதையும் சேர்த்து இவங்க மூடி விட்டு போயிட்டாங்க. அப்போ இனிமேல் இது எல்லாமே நல்லது தான். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்ச நாளில் வந்து இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டப்பட்டு ஒரு புதிய டீம் உள்ளே வரும், புதிய இயக்குநர்கள், புதிய நடிகர்கள், புதிய விஷயங்கள் உள்ள வரும். இன்னைக்கு நடிக்கிற அந்த மாடுலேஷனே மாறி போச்சு, எமோஷனல் மாறி போச்சு, கனெக்டிவிட்டி எல்லாமே மாறி போச்சு. நீங்கள் ஒரு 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 சோகமான காட்சிக்கெல்லாம் கதறி அழுகிற காட்சியெல்லாம் இப்போ எடுக்க முடியாது. எல்லாமே மாறி போச்சு. இன்றைக்கி எல்லாமே ஒரு ஒரு லிமிட்டுக்குள்ளே, ஒரு வரைமுறைக்குள்ளே வந்துருச்சு. நீங்கள் திருப்பி பழைய மாதிரி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படம் மாதிரி, 30 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த மாதிரி ஒரு ஆக்ஷன் படமாக எடுத்துக்கிட்டு, ஒரு பேய் படமாக எடுத்துக்கிட்டு, ஒரு பிரம்மாண்ட படமாக எடுத்துக்கிட்டு, நான் சொல்கிற எல்லா ஆட்களுடைய படமும் சமயத்தில் எந்த படமும் ஓடல. ஒருத்தர் அருவாள் எடுத்துகிட்டு 10 சும்மாவில் ஓடிக்கிட்டு, பாரமாக ட்ரெயினுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு, நான் வந்து பிரம்மாண்டமாக 150 நாள் 200 நாள் படம் இது இந்த எதுவுமே போகல. இவங்க எல்லாம் சேர்ந்தா ஓடிடியை மூடினது. அப்போ இந்த இயக்குநர்களை இனிமேல் வச்சு படம் எடுக்க மாட்டாங்க கொஞ்சம். அப்போ இந்த கொட்டுக்கா வினோத்ராஜ் மாதிரி, கௌதம் ராஜ் மாதிரி ஆட்கள், புது புது இயக்குநர்கள் உள்ளே வர்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா புதிய கதை வர ஆரம்பிக்கும். புதிய கதை, புதிய அட்டம்ப்ட்டு. இப்போ வந்து ஜமான்னு ஒரு படம் வந்துச்சு. புது புது இயக்குனர், புது ஹீரோ, அவரே டேரக்டர் ஹீரோ, ஒரு புதிய முயற்சி, ஒரு புதிய கதைக்களம். தெருக்கூத்து கலையை நம்ம யாரும் பெருசாக ரோட்டில் போகிறப்ப எங்கள் என்னைக்கா ஒரு நாளைக்கு பார்த்துருப்போம். பெரும்பாலான சிட்டிகளில் வாழ்கிற ஆட்களுக்கு தெரியாது. அந்த காலத்துலேருந்து ஒரு கதை அப்படிங்கும்போது ஒரு புதுசாக இருக்குது. கொட்டுக்காளி கிராமத்தினுடைய இண்டியருக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு கதை. அப்போ இப்போ உள்ள கிராமத்தை காட்டுறாங்க, அது ஒரு புதிய களமாக இருக்குது. அப்படின்னு புது புது ஆட்கள் உள்ளே வந்தால் தான் கதைகள் புதுசாக வரும், படங்கள் நல்லா ஓடும், இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கும். அப்போ இந்த மாதிரியான ஆட்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகுனா தான் சினிமா வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். அந்த indian2 கொடுத்த பாதிப்பு வேட்டையன் விடாமுயற்சிக்கு கொஞ்சம் கொஞ்சம் தடங்களாக இருக்கும், ஸ்லோவாக போயிட்டு இருக்குது. இல்லை, சொந்த ஊருக்கான கதைன்னு தேவையில்லை, யதார்த்தமான கதை. நீங்கள் காதலை சொல்லுங்கள், காமெடியை சொல்லுங்கள், நீங்கள் வந்து என்டர்டைன்மெண்ட்டை சொல்லுங்கள், இல்லாட்டி பேய் ஹாரர் மூவியை சொல்லுங்கள், ஆக்ஷன், இன்வெஸ்டிகேஷன், எந்த மாதிரி ஜானரில் படம் எடுத்தாலும் சரி, அதில் கொஞ்சம் யதார்த்தத்தோடு இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து யதார்த்தத்தை மீறி பிரம்மாண்டத்தை மட்டும் நம்பி விஎஃப்எக்ஸை மட்டும் நம்பி படம் எடுத்தீங்கன்னா போகாது. இது எல்லாம் வந்து கனெக்டாக இருக்கணும். இப்போ நீங்கள் மஞ்சுமல் பாய்ஸ் ஏன் ஓடிச்சுன்னா அது ஒரு யதார்த்தமான ஒரு கனெக்ட் பண்ணுற விஷயமா இருக்குது, அதனால அந்த படம் ஓடிச்சு. ஜமா ஏன் பேசப்படுற படமாக இருக்குன்னா அது நமக்கு கண்மணி பார்க்கக்கூடிய ஒரு கலை, பார்க்காத ஒரு விஷயமா இருக்குது. அந்த கலையை பார்த்துருப்போம், கலைக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஆட்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது, அதை அந்த படத்தில் காட்டுறாங்க. அப்படிங்கும்போது ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம யதார்த்தத்தோட கனெக்ட் பண்ணி பார்க்கணும். அது இருந்தால் படம் இன்னைக்கு ஏற்றுக்கிறாங்க. இப்போ கோபி சுதாகருடைய காமெடி அதிகமாக பார்க்குறாங்க அப்படின்னா, அதிகமாக கொண்டாடுறாங்க. ஏன் அப்படின்னா அது நம்ம கண்ணில் பார்க்கக்கூடிய ஒரு பஸ்ஸில் பார்க்கக்கூடிய விஷயங்கள், ஒரு கல்யாண வீட்டில் பார்க்கக்கூடிய விஷயங்கள், ஒரு கார் செட்டில் பார்க்கக்கூடிய விஷயங்கள், நாலு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து டூர் போகிற பண்ணக்கூடிய விஷயங்கள் யதார்த்தத்தோட கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி அவங்க சின்ன சின்ன ஒரு சட்டையராக பண்ணுறப்போ அது பெரிய லெவலில் ரீச் ஆகுது இல்லையா? அதே மாதிரி தான் மக்களுடைய கனெக்டிவிட்டி. படம் பண்ணால் எந்த ஜோனலில் படம் பண்ணாலும் அது கொஞ்சம் யதார்த்தத்தோட பண்ணிங்கன்னா மக்கள் அதை ஏற்றுக்கிறாங்க, வரவேற்கிறாங்க.
இப்போ ஒரு படம் நல்லா இல்லைன்னா அந்த படத்தை விமர்சனம் பண்றவங்களையும் மக்களையும் குறை சொல்றதுல நியாயம் இருக்கிறதா? நல்லா படம் எடுத்தா இருக்கிறதா நியாயம் அது?
ஸோ இது வந்து நான் இப்போ பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். சோசியல் மீடியாவில் வெட்டி பசங்க 4 பேர் உட்காந்துட்டு எல்லா படத்தையும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து படம் எடுத்து பாருங்க அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு படம் எடுக்கிறது வேலை கிடையாது. அவன் படம் காசு கொடுத்து படம் பார்க்குறது தான் அவனுக்கு வேலை.
நல்ல படம் எடுத்தால் அந்த படத்தை நல்ல முறையில் அவன் வந்து விமர்சனம் பண்ண போகிறான். நல்ல படம் இல்லைன்னா அவன் கொடுத்த 200 ரூபா போச்சுங்கிற வேதனையில் அவன் வந்து அதை வந்து கிரிட்டிசைஸ் பண்ண போகிறான். இப்போ நல்ல படம் எடுங்க, ஜம்மா படத்தை ஏன் கொண்டாடுறானுங்க? மஞ்சுமல் பாய்ஸை ஓட வச்சதே சோசியல் மீடியா தான். அந்த பாடை போட்டு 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 ரீல்ஸில் போட்டு போட்டு அந்த படத்தை வந்து தமிழ்நாட்டிலே பல கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணி விட்டானுங்க. எல்லாம் சோசியல் மீடியாவில் பண்ணது தான். அப்போ நல்லா இருந்தால் அவனுக்கு பிடிச்சிருந்தா கனெக்ட் பண்ணால் தூக்கி வச்சு கொண்டாடுறானுங்க. நல்லா இல்லைன்னா அந்த கோவத்தை 200 ரூபா போச்சுன்ற கோவத்தில் அவன் போடுறான். இதில் அப்போ நீங்கள் அவனை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற மாதிரி படம் எடுங்கன்ற அந்த பசங்களை அந்த அந்த ஆடியன்ஸை நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுற மாதிரி படம் எடுங்க. ஆனால் அந்த ஆடியன்ஸ் தான் மேஜர் ஆடியன்ஸாக இருக்காங்க. இப்போ ராயன் படம் நீங்கள் இவ்வளோ கோடி கலெக்ஷன் கொடுத்துருக்கு அப்படின்னா சோசியல் மீடியா அதிகம் யூஸ் பண்ணக்கூடிய ஆட்கள் தியேட்டரில் படம் பார்த்தான். ஏன்னா அந்த பாட்டு அவனுக்கு கனெக்ட் ஆகுது, அந்த சீன்ஸ் கனெக்ட் ஆகுது, அந்த ஏரோமானுடைய அந்த அந்த இது கனெக்ட் ஆகுது. அவன் தியேட்டருக்கு போகிறான், கூட்டம் கூட்டமாக போகிறான். படம் பார்த்துட்டு வந்து நல்லா இருக்கு நல்லாங்கிறது விமர்சனம் வேறு. ஃபர்ஸ்ட் ஒரு 3 நாள் ஃபுல் பண்ணிட்டான்ல, அப்போ அந்த ஆடியன்ஸு நீங்கள் கனெக்ட் பண்ணக்கூடிய படமாக எடுங்கன்ற. இப்போ நீங்கள் இந்தியன் 2 வச்சு இவ்வளோ பண்ணுறாங்க, troll பண்ணுறானுங்க அப்படின்னா அவனுக்கு அது கனெக்ட் ஆகலை.
அது ரொம்ப சங்கர் சார் தான் பண்ணாரா, என்ன இப்படி பண்ணியிருக்காருன்னு நம்மளுக்கே கொஞ்சம் நிறைய சீன் வந்து நம்ப முடியாம இருக்கு. சோசியல் மீடியாவில நான் இருக்கேன், எனக்கு ஃபாலோவர், இதெல்லாம் ஒரு விஷயமா எப்படி எடுத்தாரு எனக்கு புரியல. சித்தார்த் காட்டுற சீன் சரி,
எனக்கு ஒன்றும் ஒரு அப்டேட் ஆகலையோன்ற மாதிரி தான் தெரியுது இந்த படம் பார்க்குறப்ப. ஒன்றும் ஒரு அந்த 20 வருஷத்துக்கு
சோசியல் மீடியா ரொம்ப பெருசா நினைச்சு படம் எடுத்துட்டாரோங்கிற மாதிரி.
இல்லை, சோசியல் மீடியா பெருசாக நினச்சில்ல, சோசியல் மீடியாவை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கணும். அது ஒரு லிமிட்டு தான், எல்லாமே ஒரு லிமிட்டு தான். படம் முழுக்க ஒரு சோசியல் மீடியா வச்சு படம் எடுக்க முடியாதுல்ல. அதை ஒரு ஒரு போர்ஷனாக வச்சிருக்கலாம், ஒரு பார்ட்டாக வச்சிருக்கலாம். அதை தாண்டி பல விஷயங்கள் இன்றைக்கி நாட்டில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது. சோசியல் மீடியா மட்டும் வச்சு எப்படி படம் பண்ண முடியும்? அது பெருசாக கனெக்ட் ஆகலை. இல்லை, இந்த டைரக்டர் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு, ஒரு நம்பிக்கை இருக்குது. rajinikanth மாதிரியான ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் நடிகரை வேறொரு கோணத்தில் இந்த படம் பண்ணியிருப்பார். கண்டிப்பாக வந்து ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் வந்து இந்த படத்தில் இருக்குது. அதனால தான் படத்தை ரொம்ப சைலண்ட்டாக வச்சுருக்காங்க. ஒரு அப்டேட் கொடுக்குறது அவங்க பெரிய விஷயமே கிடையாது. ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணிடலாம், படத்தை பற்றின ஒரு நியூஸ் கொடுத்துடலாம், இல்லை ஏதாவது ஒன்று கொடுத்துடலாம். சைலண்ட்டாக வச்சுருக்காங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்தை அந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அது வந்து படம் ரிலீஸ் ஆகிறப்ப ஒரு பெரிய லெவலில் ஹைப் கிரியேட் பண்ணும். அது ஒரு சைலண்ட்டாக வச்சுருக்காங்க. ஏன்னா டேரக்டர் ஒரு ஏற்கனவே ஜெய்பி மாதிரி ஒரு பெரிய சென்டிமெண்ட் டச் உள்ள ஒரு படத்தை பண்ண ஒரு டேரக்டர் இந்த படம் பண்ணுறப்ப இவரே ஒரு வேற ஒரு கோணத்தில் இந்த படத்தில் அவர் காமிச்சிருப்பார். நீங்கள் நார்மலாக பார்க்கக்கூடிய படத்துலேருந்து ஒரு மாறுபட்ட படமாக கண்டிப்பாக இருக்கும். அதனால கொஞ்சம் அவங்க சைலண்ட்டாக அந்த விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்க. வேட்டையன் வந்து அதான் சொல்கிறேன் ஏற்கனவே, இது வரைக்கும் பார்த்த படங்கள்லேயே இது ஒரு வித்தியாசமான படமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு மெசேஜ் ஒன்று சொல்லக்கூடிய ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறது உறுதியாக சொல்லலாம்.